நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? இதுக்கப்புறம் தான் தரமான சிறப்பான சம்பவங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. யாருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஃப்ஜேக்கு தான். ஏன்னா முக்கியமான ஒரு ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சார் ஆட்கள் இல்லை ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வராங்க. அந்த ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா Aathirai. Aathirai ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ அஃபிஷியலி கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. ஸோ இதை பார்க்கும்போது எஃப்ஜே அடுத்த வாரம் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வாழ போறான் அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். Aathirai ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக Aathirai அவ்வளோ பெரிய பிளேயரா ரீஎன்ட்ரி கொடுத்ததுக்கு வந்து இந்த அளவுக்கு பயங்கரமா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா Aathirai அந்த அளவுக்கு பெரிய பிளேயர் இல்ல. ஆனா Aathirai என்ன மாதிரி பிளேயர், என்ன மாதிரி இந்த வீட்டுக்குள்ள விளையாண்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ எஃப்ஜேவும் வியானும் பார்த்தீங்கன்னா லவ் கண்டென்ட்டை ரொம்ப பிச்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ப்ரோமோலாம் போட்டானுங்களோ அப்படின்ற மாதிரி இப்போதான் தெரியுது. என்ன ப்ரோ சொல்றீங்க கன்ஃபார்மா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையிலே இந்த நியூஸை கேட்டோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதனால தான் அந்த ஒரு ஹாப்பினஸோட உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. உண்மையில தரமான சம்பவம் தான் இது, எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். அதாவது Aathirai ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி அப்பப்போ பார்த்தீங்கன்னா சில ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கிட்டத்தட்ட கன்ஃபார்ம், அஃபிஷியலாக இன்னும் விஜய் டிவி சைட்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டேல வந்து, அது இன்னைக்கான எபிசோடில் வரல, சண்டே எபிசோடில் பார்த்தீங்கன்னா Aathirai வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு என்னன்னா பிரவீன் அவரையும் கூட சேர்த்து என்ட்ரி கொடுக்க வச்சிருக்கலாம். என்ன ப்ரோ அப்போ எத்தனை பேர் தான் ப்ரோ வீட்டுக்குள்ள இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஏங்க மிச்சர் சாப்பிட்றவங்களே இத்தனை பேர் இருக்கும்போது இந்த Aathirai, Praveen இவங்கள மாதிரி ஆட்கள் உள்ள வந்தா என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா கனியை இன்னைக்கு எவிக் பண்ண வேண்டியது ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டானுங்க. கனியை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி கடைசியில் நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து காமிச்சிங்களே. ஸோ நோ எவிக்ஷன் சொல்லி மக்களை ஏமாத்துனீங்களே. அவ்வளோ பண்ணும்போது இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா தூக்கி உள்ள விடுங்க, என்ன தப்பு? எப்படி இருந்தாலும் மொத்தமாக தூக்க போறீங்க. Mid eviction, mid week eviction வச்சு அதுக்கப்புறம் வீக்கெண்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் ஒன்றா சேர்த்து தான் தூக்க போறீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கு, பதினஞ்சு பேர் இருக்காங்க. இப்போ ஆதிரையோடு சேர்த்து பதினாறு பேர் வீட்டுக்குள்ள இருக்க போறானுங்க. ஆனால் என்ன எது எப்படி இருந்தாலும் எஃப்ஜேக்கு இந்த வீக்கெண்ட் உளுந்த ரோஸ்ட் நான் பார்க்கும்போது எஃப்ஜேக்கு சரியான அடிப்பா, ஓகேப்பா சாட்டிஸ்ஃபைடா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா இது அடி இல்ல, நெக்ஸ்ட் வீக் விழ போறது தான் அடி அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் வியானா ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு நான் பார்க்கணும், எஃப்ஜே ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு நான் பார்க்கணும். நினைச்சு பார்த்தாலே ஆனந்தமா இருக்கே. சத்தியமா சொல்றேன், உண்மையில சரியான கண்டென்ட்டா இருக்குங்க. ஏன்னா ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்க. லவ் வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இப்போ Aathirai வந்து எஃப்ஜேவை பார்க்க, எஃப்ஜே ஆதிரையை பார்க்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஐ கான்டாக்ட் வைக்கும் போது வியானா சைட்லேருந்து லுக் கூட Aathirai வியானாவை பார்த்து முறைக்க, வியானா பயந்து தெரிக்க அப்படின்ற மாதிரி ஒரே இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதாவது பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் போன வீடியோவில் அதுக்கு முந்தின வீடியோவில் கழுவி கழுவி ஊற்றுனேன், என்னடா பண்ணுறீங்க இந்த மாதிரி எவிக்ஷன் வைக்காம அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த விஷயத்தில் என்னதான் கழுவி ஊற்றினாலும் இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, நல்ல விஷயம். இதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா? அதாவது ஒரு விஷயத்துல மக்களை ஏமாத்தினாலும் ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஆனந்தத்தை கொடுக்குறீங்களே பரவாயில்லையப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா Aathirai அதுக்குன்னு பயங்கரமான பொட்டன்ஷியல் இருக்கிற பிளேயர் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டேன். ஆனா ஓரளவுக்கு கேம் ஆடுற பிளேயர். Aathirai கிட்ட எங்க சொதப்புச்சுன்னா ஒரு ஒரு மாதிரி ஆட்டிடியூடு.
விஜய் சேதுபதி பேசும்போது ஆ ஓகே அப்புறம், அதாவது பூர்ணிமா கிட்ட இருந்த ஆட்டிடியூட் அப்படியே இருக்கும், ஆ ஓகே அப்புறம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நெக்கிலாக பேசுவாங்க. ஸோ இதுதான் Aathirai கிட்ட இருந்த பிரச்சனை. இதை வந்து இப்போ கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிட்டு கேம் என்னவோ கேமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் எல்லாரோட கேமும் இப்போ தெரியும் Aathirai-க்கு. அதாவது இந்த இடத்துல விஜே பார்வதி எப்படி கேம் ஆடுறாங்க, சபரி எப்படி கேம் ஆடுறான், கனி எப்படி கேம் ஆடுறாங்க, சாண்ட்ரா எப்படி கேம் ஆடுறாங்க, பிரஜன் எப்படி கேம் ஆடுறாங்க அப்படின்றது ஒட்டு மொத்தமும் தெரியும். ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரிஸும் உள்ளே போயிட்டு எப்படி சொல்றது, எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படின்ற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அப்படியே வச்சுக்கிட்டு மொத்தமாக கேமில் இறக்கி அடி அடி அடின்னு அடிச்சா அடுத்து வர ஒரு ரெண்டு மூணு வாரம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நம்மளுக்கு நல்லா கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே அந்த நியூஸ் கேட்டோன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தாங்க இருந்தது. ஓப்பனாக ஒத்துக்கிறேன். அதாவது எப்படி இருந்ததுன்னா, ஓகே பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல டிசிஷன் எடுத்திருக்காங்க. இது வந்து நான் ஹிந்தி பிக் பாஸ்ல நினைக்கிறேன், ஹிந்தி பிக் பாஸ்ல இந்த மாதிரி ஒரு இதை பார்த்தேன். அதாவது எப்படின்னா அந்த அதாவது அந்த பையனோட ஆள் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவான், அவங்க வெளியே இருப்பாங்க, அவங்க ஆள் வீட்டுக்குள்ளே வந்து ஆல்ரெடி ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருப்பான். என்ன பண்ணுவான், அவனோட ஒரிஜினல் ஆளை வந்து வீட்டுக்குள்ளே கண்டஸ்டண்டாக விட்டுருவாங்க. ஹிந்தி பிக் பாஸ் தானே அது, மாற்றி சொல்கிறேன் என்னன்னு தெரியல, ஹிந்தி பிக் பாஸ் தான் நினைக்கிறேன். ஸோ வீட்டுக்குள்ளே விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்குள்ளே மாறி மாறி அடிச்சுப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அது. அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ தோணுது. ஸோ இப்போ விஜய் டிவியில் தமிழ் பிக் பாஸ்லேயும் அதை ட்ரை பண்ணுறாங்க. ஆல்ரெடி அங்கே Aathirai கிட்ட கடலை போட்டு முடிச்சு வெளியே அனுப்பியாச்சு. நீ போன கேப்பில் இப்போ வியானா கூட கடலை போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. அதாவது வியானாவை அடுத்த வாரம் எவிக் பண்ணுற ரேஞ்சுக்கு வந்துட்டான். ஆல்மோஸ்ட் வியானா எவிக்டட் அப்படின்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ திருப்பி Aathirai உள்ள வந்து, ஏமா வியானா உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கா, இந்த மாதிரி இவன் கூட பழகி பேசி தானே நான் வெளியே போனேன், அதை பார்த்து உனக்கு புத்தி இல்லாமல் லவ் கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கியே, நீலாம் யாரு அப்படின்ற மாதிரி கழுவி கழுவி ஊற்றணும். மேபி இன்னும் ரெண்டு பாயிண்ட் சேர்த்து போட்டு விடுங்க. உங்க வீட்டில் இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி உன்னை கழுவி கழுவி ஊற்ற சொன்னாங்க, என்ன நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பயங்கரமாக இருக்கும். இன்னொன்று இப்போ வந்து எனக்கு என்ன புரியலன்னா, எஃப்ஜே எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத என்ன யோசிச்சு பார்க்குறேன் நான். ஏன்னா இப்போ வந்து Aathirai கூட பழகும் போது நான் எனக்கு வந்து ஓகே எனக்கு உன் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. Aathirai எனக்கு உன் மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பேசிட்டு இருக்கும் போது அவங்க எவிக்ட் ஆயிட்டாங்க, ரெண்டாவது வாரத்தில் எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது, திடீர்னு நான் போனதுக்கப்புறம் வியானா மேலே அந்த ஃபீலிங்ஸ் எப்படா உனக்கு வருது, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல, அது எப்படி வருது அந்த கேள்வி வந்து Aathirai கேட்கும் போது எஃப்ஜேவோட பதில் என்னவா இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு என்னவா பதில் இருக்குன்னா, இல்லை Aathirai நீ இருக்க வரைக்கும் உன் மேலே ஃபீலிங்ஸ் இருந்தது, இல்லாததுக்கப்புறம் அங்கே ஆளே இல்லை, எப்படி ஃபீலிங்ஸ் மட்டும் அங்கே இருக்கும், தனியாக ஊசலாடிக்கிட்டே இருந்தது, வியானா வந்தது, சரி தோல் கொடுக்கறதுக்கு வந்தது, அதான் தோலில் சாஞ்சிட்டேன், இவ்வளோதான் Aathirai, ரொம்ப சிம்பிள். நாளைக்கு வியானா போயிடுச்சா அடுத்து வேற யாரா இருக்காங்க பார்ப்பேன், எப்படி அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே ஊசலாடிக்கிட்டே இருக்கும், அடுத்து வேற யாராவது வராங்களா அவங்க தோலில் அப்படியே சாஞ்சிருவேன், இதுதான் Aathirai, இது ரொம்ப சிம்பிள். என்னை பொறுத்த வரைக்கும் தோல் சாயே ஒரு தோல் வேணும், அந்த தோல் உன் தோலாக இருந்தானே, இது வியானா தோலாக இருந்தானே, யார் தோலாக இருந்தாலும் நான் போய் சாஞ்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவோட ரியாக்ஷன் வந்து வேற எதுவும் ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நான் வந்து எப்படி சொல்றது, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்ல மாட்டான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து ஒரு ஆட்டிடியூடு. எங்கள் ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் அடிக்கடி முட்டும்ல சண்டை. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் அந்த ஆட்டிடியூட்ல வந்து ஹையில் இருக்கான். அதே மாதிரி Aathirai கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு சிமிலர் கேரக்டர். ரெண்டு பேருமே ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மதிக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கேரக்டர். இதுங்க ரெண்டு ஒன்று சேர்ந்து வந்தா அடிக்கடி அடிச்சுக்கோங்க. ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் வர அந்த லவ் கண்டென்ட்டோட ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நீ எதுக்கு அப்படி பார்க்குற அப்படின்னு கேட்பான். Aathirai என்ன சொல்லுவாங்க, என் மூஞ்சே அப்படிதான், என் மூஞ்சே முறைக்கிற மாதிரி தான் இருக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி Aathirai சொல்லுவாங்க. ஸோ மாறி மாறி இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டைகள் தான் அதிகமாக போயிட்டே இருந்தது. ஆனால் அது ஒரு மாதிரி லவ்வாக போயிட்டு இருந்தது. அங்கங்கே தடவல்கள் உரசல்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதாவது அவ்வளோ தடவல்கள் உரசல்களை பண்ணிட்டு இவன் திருப்பி வந்து வியானா கிட்ட வந்திருக்கான். அது கூட ஒரு பக்கம் ஓகே, அதாவது அவன் ஏதோ ட்ரை பண்ணுறான், அவனை அவன் அவள் தான் வச்சுக்கோங்களேன். இந்த வியானா எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருந்தேன். அதாவது Aathirai FJ ரெண்டு பேரும் எவ்வளோ தடவல்கள் உரசல்கள் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்துட்டு திருப்பி அவங்க கூடயே நீ வந்து லவ் கண்டென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நீ யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ அதுக்கான பதில் Aathirai நீங்கள் தான் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நம்புறேன். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஷோ வந்து ரொம்ப மட்டமாக போகுது. ஏதாவது உள்ளே இறங்கணும்னு அப்படியே பூகம்பம் மாதிரி இருக்கணும். பிக் பாஸ் வீடியோ அப்படியே ஒரு நடுங்கு நடுங்கணும். பார்த்து அன்பு கேங்க்கு ஒரு பக்கம் அடிக்கணும்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வம்பு கேங்க்கு ஒரு அடி அடிக்கணும். ஸோ எல்லாரையும் ஒரு கலக்கு கலக்குனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Aathirai இதுக்கப்புறம் வந்து கேமை சேஞ்ச் பண்ண முடியுமா? ஆல்மோஸ்ட் வந்துருச்சு ப்ரோ. என்ன ப்ரோ ஐம்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஆதிரையால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள்லாம் இருக்குது, ரொம்ப ஆகலை. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் இப்போ வரைக்கும் டைட்டில் வின்னர் யாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அப்படிதான் இந்த மானங்கெட்ட சீசன் வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது எப்ப இது வந்து லேட்லாம் இல்லை, அவ்வளோ ஒன்றும் லேட்டாக இல்லை. இப்போ கூட கேமை எப்படி வேணால் மாற்ற முடியும், அதில் யார் வேணால் எமர்ஜ் ஆக முடியும், யார் வேணால் டாப்புக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் ஓப்பனாக சொல்லணும், இந்த சீசன் மாதிரி தாங்க, இந்த சீசன் மாதிரி எந்த சீசனுமே இருந்ததில்லை. இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் சான்ஸ் இருக்குது. யார் வேணா யார் கரெக்டாக கேம் ப்ளே பண்ணி அடிச்சு தூக்குறாங்களோ அவங்களுக்கான சப்போர்ட்டை ஏற்றிக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு வாரமும் சப்போர்ட் மாறிக்கிட்டே இருக்குது. விஜய் பார்வதிக்கு இவ்வளோ ஓட்டு வரும் யாராவது எதிர்பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஓட்டு வரும்னு நினச்சி பார்த்துருப்பீங்களா? ஆனால் ஒரு வாரம் பார்வதி கொஞ்சம் வாயை அடக்கினதால பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எகுறுது, ஓட்டுகள் குமியுது அப்படின்னும் போது ஸோ இது யார் வேணா அப்போ வந்து எப்போ வேணா மாற முடியல, ஒரு வாரத்தில் ஆட்டோமேட்டிக்காக கேமை மாற்ற முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்குல்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. Aathirai உள்ள வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வருது. அதுவும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஷூட்டிங்ல தான் இப்போ வந்திருக்காங்கன்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் Aathirai உள்ள வந்து என்ன மாதிரி கேம் மாற்ற போறாங்க, எஃப்ஜேக்கு என்ன மாதிரி ஆப் அடிக்க போறாங்க, வியானாக்கு எப்படி என்ன மாதிரி ரிவீட் அடிக்க போறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம். எனக்கு ஜாலியாக இருக்கு, ஃபன்னாக இருக்கு. இதை விட எனக்கு அடுத்த வாரம் ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் கேட்டோன்னே எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது தோணுதா? இல்லை என்ன இருந்தாலும் ஆதிரைலாம் அந்த மாதிரி அவ்வளோ ஒன்றும் பயங்கரமான கண்டஸ்டன்ட்லாம் இல்லை, நான் Aathirai வந்தாலாம் சந்தோஷம்லாம் பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தோணுதா? நானும் ஆதிரைக்கும் சந்தோஷம் பண்ணல, Aathirai உள்ள வந்து எஃப்ஜே கூட பண்ணுவாங்களே அதுக்கோசம் அதை பார்க்கறதுக்கு தான் சந்தோஷப்படுறேன். மற்றபடி Aathirai உள்ள வரது Aathirai ஆ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. அதாவது அந்த கண்டஸ்டன்ட்டுக்கோசம் வெயிட்டிங்ல இவ்வளோ நாள் அதெல்லாம் இல்லை. எஃப்ஜேக்கு வந்தால் ஏதாவது ஒரு ஆப் அடிப்பாங்களே, ஸோ அந்த ஆப்பை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.